அதனால எவ்வளவு குடும்பம் பிரச்சனை ஆகுது. வெட்டி மடிறாங்க. வீட்டு குடும்பமே கெட்டு போகுது, அழிஞ்சு போகுது.
மாலை 5 மணிக்கு மேலே எங்கள் பசங்க அந்த பக்கம் போக முடியல. அதனால் தயவு செய்து அரசாங்கம், மாவட்ட ஆட்சியாளரோ மாண்புமிகு தமிழக முதல்வரோ இதுடைய மீது நடவடிக்கை எடுத்து அந்த இடத்துல இருக்கிற ஒயின் ஷாப்பை இடம் மாற்றி கொடுத்தா எங்களுக்கு அதுவே சந்தோஷம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த வளவனூர் ஊராட்சிக்குட்பட்ட ராந்தம் செய்யார் செல்லும் சாலையில் அரசு மதுபான கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த சாலையில் இயேசுநாதர் ஆலயம், தனியார் ஆங்கில வழி கல்வி ஆரம்ப பள்ளி உள்ளது. மேலும் 15க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் முக்கிய சாலையாக அமைந்து வருகிறது. இந்த சாலையில் உள்ள அரசு மதுபான கடைக்கு பல்வேறு கிராமங்களிலிருந்து மதுபான பிரியர்கள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் மதுபான பிரியர்கள் குடித்துவிட்டு செய்யும் அட்டகாசங்கள் வளவனூர் கிராம பொதுமக்கள் நம்மிடம் மனம் திறந்தனர். மதுபான பிரியர்களால் தினமும் சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. அண்டை கிராமங்களில் இருந்து வரும் மதுபான பிரியர்கள் ஒருவருக்கொருவர் வெட்டி மடிகின்றனர். மதுபான பாட்டில்களை ரோட்டிலேயே உடைக்கின்றனர். அவ்வப்போது கடைகளை உடைத்து நொறுக்குகின்றனர். அரியூர், சுனைப்பட்டு, வளவனூர், பூந்தண்டலம், சட்டுவந்தாங்கல், அரும்பாக்கம் போன்ற கிராமங்களை சேர்ந்த பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவியர்கள் வளவனூர் வந்துதான் பஸ்ஸில் ஏறி பயணம் செய்ய வேண்டும். இப்படி சாலையில் வந்து செல்லும் பெண் பிள்ளைகளை கேலி கிண்டல் செய்வது, அட்டகாசம் பண்ணுவது போன்ற முறையற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். பெண் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் உயிரை கையில் பிடித்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது என்றும், மேலும் வளவனூர் சமுதாய கூடத்தில் மதுபான பிரியர்கள் மதுப்பாட்டுகளை உடைத்து அங்கேயே வீசி செல்கின்றனர் எனவும், வாலிபர்கள் பெரும்பாலும் குடிகளுக்கு அடிமையாகி சீரழிந்து வருகின்றனர். சமீபத்தில் எசையனூர் மற்றும் மூஞ்சூர்பட்டு கிராமத்தை சேர்ந்த வாலிபர்கள் மதுபான கடை அருகில் ஏற்பட்ட சண்டையில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் 3 பேர் கத்தியால் வெட்டப்பட்டதில் படுகாயமடைந்தது குறிப்பிடத்தக்கது. மதுபான கடை சம்பந்தமாக வளவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜி சேகரிடம் விசாரித்ததில், வளவனூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் அரசு மதுபான கடை இயங்கி வருவதால் பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இடையூறாக இருக்கிறது. இந்த கடையை அகற்றுவதற்கு 2 முறை கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். 1971ஆம் ஆண்டில் இருந்து வளவனூரில் சாராய கடை, கள்ளுக்கடை இயங்குவதற்கு அரசு அனுமதித்து வருகிறது. இதனால் எங்கள் கிராமத்தை சேர்ந்த வாலிபர்கள் சீரழிந்து வருகின்றனர். துறை சார்ந்த அதிகாரிகள் கடையை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சட்டுவாந்தாங்கல் கிராம பொதுமக்கள் நம்மிடம் பேசுகையில், வளவனூர் ராந்தம் சாலையில் குடிகாரர்கள் குடித்துவிட்டு ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு வெட்டி மடிகின்றனர். பல குடும்பங்கள் கெட்டுப்போச்சு. பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவியர்கள், கிராமத்து பெண்கள் வளவனூர் சாலையில் நடமாட முடியவில்லை.
குடிகாரர்களின் கலாட்டா அதிகரித்து வருகிறது. மதுபான கடையை உடனடியாக மூட வேண்டும் என்றனர். மேலும் அதே கிராமத்தை சேர்ந்த ஆரோக்கியா பால் கம்பெனியின் வேலை செய்யும் ரோஜி என்பவர் கூறுகையில், தினமும் காலையிலும் மாலையிலும் சுமார் 100 லிட்டர் பால் ஆரோக்கியா கம்பெனிக்கு எடுத்து செல்கிறேன். டாஸ்மாக் கடைக்கு வரும் மதுபான பிரியர்கள் ரோட்டிலேயே வாகனங்களை நிறுத்திவிட்டு செல்வதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. பால் குறிப்பிட்ட நேரத்தில் எடுத்து செல்ல முடியாமல் தடைபடுகிறது என்றார். அதேபோல் சாலையில் விபத்துக்களும் அதிகரித்து வருகின்றன. வளவனூரில் இயங்கி வரும் மதுபான கடையை மூட வேண்டும். இல்லை என்றால் மக்களை ஒன்று திரட்டி போராடுவோம், உண்ணாவிரதம் இருப்போம். அரசு துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அந்த இடத்துலயுமே ஒயின் ஷாப் அரசாங்கம் எடுக்காது. இடம் மாற்றி கொடுத்துட்டு எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கும். நாங்கள் சொல்லி எல்லாம் ஊர் திருந்து போகிறது இல்லை, அரசாங்கம் எடுத்து போகிறது இல்லை. எங்களுக்கு தேவையானது என்னன்னா, பிள்ளைங்க போகிற இடம் மெயின் ரோடு. சட்டுவந்தாங்களும் இரும்புறம், அரும்பாக்கம், மூஞ்சிலப்பட்டு, அரியூர், புலிவலம், சொன்னப்பட்டு, இது எல்லாம் அனைத்து பசங்களும் வளவனூரில் வந்து தான் பஸ் ஏறுறாங்க காலையில். நான் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் கல்வி அறக்கட்டளை தலைவராக இருக்கேன். நாங்கள் எத்தனை முறை பல முறை போனோம். எஸ்ஐ வசந்த் சார் இருக்கும்போது ரிப்போர்ட் கொடுத்தோம். அவர் சில நடவடிக்கைலாம் எடுத்தார். அதுலேருந்து ஓரளவுக்கு இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இப்போ எங்களுக்கு மெயின் என்னன்னா, அறியாத பசங்க நிறைய குடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபங்க்ஷன் நல்ல நாள் ஆனால் குடிக்க வருதுங்க, ஞாயிற்றுக்கிழமைனா குடிக்க வருதுங்க. மாலை 5 மணிக்கு மேலே எங்கள் பசங்க அந்த பக்கம் போக முடியல. அதனால தயவு செய்து அரசாங்கம், மாவட்ட ஆட்சியாளரோ மாண்புமிகு தமிழக முதல்வரோ இதுடைய மீது நடவடிக்கை எடுத்து அந்த இடத்துல இருக்கிற ஒயின் ஷாப்பை இடம் மாற்றி கொடுத்தா எங்களுக்கு அதுவே சந்தோஷம். எங்கள் ஊர் மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்த 10 கிராமத்துக்கும் ஒரு நல்ல இதாக இருக்கும், ஒரு புண்ணியமாக இருக்கும்.